அருமனை அருகே மோட்டார் சைக்கிள் மீது லாரி மோதிய விபத்தில் தொழிலாளி பலி. கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரம் அருகே உள்ள நாகக்கோடு பகுதியைச் சேர்ந்தவர் பாபு, வயது 41. இவருடைய நண்பர் அனி, வயது 37. இவர்கள் இருவரும் சென்ட்ரிங் வேலை செய்து வருகிறார்கள். இந்த நிலையில் நேற்று மாலையில் வேலை முடித்துவிட்டு பாபுவின் உறவினர் வீட்டுக்கு செல்வதற்காக இருவரும் அருமனைக்கு வந்தனர். பின்னர் இருவரும் மோட்டார் சைக்கிளில் குலசேகரம் நோக்கி சென்று கொண்டிருந்தனர். மோட்டார் சைக்கிளை பாபு ஓட்டி சென்றார். அப்போது மாரப்பாடி அருகே சென்றபோது எதிரே கனிமவளம் ஏற்றி வந்த லாரி திடீரென மோட்டார் சைக்கிள் மீது மோதியது. இதில் மோட்டார் சைக்கிளில் வந்த பாபு, அனி ஆகிய இரண்டு பேரும் தூக்கி வீசப்பட்டனர். இந்த விபத்தில் சம்பவ இடத்திலேயே பாபு பரிதாபமாக இறந்தார். படுகாயமடைந்த அனியை அக்கம் பக்கத்தினர் மீட்டு சிகிச்சைக்காக ஆசாரிபள்ளம் அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதுபற்றி தகவல் அறிந்த அருமனை போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று இறந்த பாபுவின் உடலை மீட்டு குழித்துறை அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். விபத்தில் இறந்த பாபுவுக்கு ஜாஸ்மின் ஜெப்பமலர் என்ற மனைவியும் இரண்டு குழந்தைகளும் உள்ளனர். இந்த விபத்து குறித்து அருமனை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள்.